வீணாகாத விசுவாசம். கிறிஸ்து எழுந்திராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாயிருக்கும். 1 கொரிந்தியர் 15:17. விசுவாசம் என்பது மனித வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒன்று. திருமறையும் கடவுளோடு மனுக்குலம் கொள்ள வேண்டிய பற்றுறுதி வாழ்வுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை காண்கின்றோம். இன்றைய சூழலில் மக்கள் பலர் தங்கள் விசுவாசத்தை உலகார்ந்த பொருட்களில் வைத்திருப்பதை நாம் காண முடிகின்றது. பணம் வாழ்வு தரும், பதவி மகிழ்வை அதிகரிக்கும், பொருளாதார வசதி நிறைவு தரும் என்று இவற்றிலே முக்கியம் கொடுத்து வாழ்ந்து வருகின்றனர். 1 கொரிந்தியர் 15:1-17 வரை உள்ள திருமறை பகுதியில் உயிர்த்தெழுதலை பற்றிய இருவேறு கருத்துக்களோடு தெளிவற்ற நிலையிலே இருந்த கொரிந்து திருச்சபை மக்களுக்கு அவர்களது விசுவாசம் எந்த விதத்திலும் வீணாகாதபடி தூய பவுலார் நல் ஆலோசனைகளை வழங்குகின்றார். கேட்ட சத்தியத்தில் நிலைத்திருக்க சொல்கின்றார். தூய பவுல் தான் முன்பு கூறிய சத்தியத்தையே மீண்டும் அவர்களுக்கு அறிவித்தார். அதிலே நிலைத்திருந்து அதை கை கொண்டால் மீட்பு சாத்தியமாகும். இல்லையில் அவர்களது விசுவாசம் அர்த்தமற்றது, அது வீண் என்று கூறுகின்றார். அதாவது கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார் என்பதுதான் அந்த உண்மை. இதை முழுமையாய் விசுவாசித்து இதிலே நிலைத்திருக்க அழைப்பு கொடுக்கின்றார். கேடு நிறை சிந்தனைகளை கண்டிக்கின்றார். கொரிந்து திருச்சபையிலே மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லை என்று சொன்ன மக்களை கண்டித்து கேள்வி எழுப்புகின்றார். அதோடு கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்று நீங்கள் சாதித்தால் எங்கள் போதனைகளும் வீண், உங்கள் விசுவாசமும் வீண், நீங்கள் இன்னும் உங்கள் பாவ இருளிலே இருக்கின்றீர்கள் என்பதுதான் உண்மை என அவர்களது கேடு நிறை சிந்தனைகளை கண்டிக்கின்றார். அன்பர்களே, நாமும் நம் கேடு நிறை சிந்தனைகளை அகற்றி கிறிஸ்து நமக்காக மரித்து உயிர்த்து மீட்பின் அனுபவத்தை ஏற்படுத்தினார் என்பதை விசுவாசிப்போம். அவரில் பெற்ற மீட்பை சொந்தமாக்கி மீட்பின் பிள்ளைகளாக வாழ்ந்தால் நாம் கேட்கும் நற்செய்தி பயனுள்ளதாகும். நம் விசுவாசம் பயனுள்ளதாக மாறட்டும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.